முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar வந்து ஓபி ரவீந்திரநாத் வந்து யாருன்னே தெரியல, நான் தேடி பார்க்குறேன் கூகுளில் அப்படின்னு சொல்லி ஒரு சர்ச்சையை கிளப்பியிருக்காரு. அது சமம். ஏன்னா
ஏற்கனவே நான் சொல்லிவிட்டேன், உதயகுமாருக்கு பதில் சொல்லுங்கள் என்று. வெங்கடேசன், டாக்டர் வெங்கடேசன் அவர்கள் பாசறையினுடைய மாநில செயலாளராக இருந்த பொழுது என் மகன் ரவீந்திரநாத்தையும் ஜெயபிரதீப்பையும் அழைத்து யாராவது ஒருவர் தேனி மாவட்டத்தில் மாவட்ட செயலாளராக நான் போடுகிறேன் என்று சொல்லியிருந்தார்கள். என் மகன்கள் என்னிடம் வந்து சொன்னார்கள். அப்படியே என்று கேட்டு நான் டாக்டர் வெங்கடேசனை சந்திக்கின்ற பொழுது வெங்கடேசன் எந்த சோபாவில் உட்கார்ந்திருந்தார், அப்பொழுது உதயகுமார் எப்படி இருந்தார் அந்த நிலையில் என்பதை நான் கண்கூடாக பார்த்திருக்கிறேன். அதை சொன்னால் அரசியல் நாகரிகமாக இருக்காது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலில் டாக்டர் வெங்கடேசன் நான் சொன்னது, தயவுசெய்து என் மகன்களை யாரையும் மாவட்ட செயலாளர் பதவிக்கு போட வேண்டாம் என்று சொன்னேன். ஏன் என்று கேட்டார். வாரிசு அரசியல் என்று சொல்வார்கள் எதிர்கட்சிகளுக்கு. இது எதையும் டாக்டர் புரட்சி தலைவி அம்மாவுடைய பக்கத்தில் நான் இருப்பதனால் வாரிசியல் என்று சில பிரச்சனைகளை கிளப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லி வேண்டாம் என்று சொல்லிவிட்டு வந்துவிட்டேன். மீண்டும் திரும்பவும் டாக்டர் வெங்கடேசன் அவர்கள் மாண்புமிகு அம்மாவிடம் சென்று இந்த மாதிரி பன்னீர்செல்வனுடைய பிள்ளைகளை யாராவது ஒருத்தரை, குழந்தைகளை யாராவது ஒருத்தரை, பையன்களில் யாராவது ஒருத்தரை போட வேண்டும் என்று நான் சொன்னதற்கு வேண்டாம் என்று சொல்லிவிட்டு போயிட்டார் என்று சொன்னார். அம்மா அவர்களும் ஏன் வேண்டாம் என்று சொல்லுகிறார், போடுப்பா ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். சொல்லு பன்னீர்செல்வத்தில் சொல்லிட்டாங்க. அவர் திரும்ப வந்து சொன்னார், அம்மாவே சொல்லிட்டாங்க அப்படி சொன்னார். நான் மீண்டும் மாண்புமிகு அம்மா அவர்கள் அவருடைய அறையில் சென்று சந்தித்த பொழுது இந்த மாதிரி வெங்கடேசன் அவர்கள் என் பையன்கள் யாராவது ஒருத்தருக்கு மாவட்ட செயலாளர் போடு என்று சொல்லுகிறார் அம்மா அப்படின்னு கேட்டேன். வெங்கடேசன் சொல்லவில்லை, நான் தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி அம்மா சொன்னாங்க. அதை நான் மறுப்பதற்கில்லை, அப்படித்தான் வந்தது. ஆக 2008 காலத்தில் இதையும் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்களே, நான் தான் பன்னீர்செல்வத்தினுடைய பையனுக்கு மாவட்ட செயலாளர் போடுவதற்கு உத்தரவிட்டேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். மாண்புமிகு அம்மா அவர்களுக்கு அடையாளம் தெரிந்தால் போதும். உதயகுமார் போன்ற எப்படி சொல்றதே புரியவில்லை. அவர் எப்படி வந்தார் என்பதெல்லாம் உங்களுக்கு மதுரையிலே வசிக்கின்ற உங்களுக்கு நன்றாகவே தெரியும். ஆக அம்மாவே உத்தரவு போட்டது பின்னால் யாருடைய சிபாரிசும் எங்களுக்கு தேவையில்லை. இனிமேல் உதயகுமார் எங்களை பற்றி பேசுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும்.
சார், புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை ஏற்ற வரைக்கும் ஃபண்ட் வந்து ரிலீஸ் பண்ண மாட்டோம் சொல்லி மத்திய கல்வித்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க
ஏற்கனவே பேரறிஞர் அண்ணா அவர்கள் சட்டமன்றத்தில் தீர்மானமே நிறைவேற்றி இருமொழி கொள்கைதான் எங்களுடைய உயிர் மூச்சு என்று சொல்லி தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறார்கள். புரட்சி தலைவர் அவர்கள் காலத்திலும் இருமொழி கொள்கைதான் நம்முடைய தலையாய கொள்கையாக இருந்தது. இதையும் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் சட்டமன்றத்தில் அறிவித்து மாண்புமிகு அம்மா அவர்களும் தீர்மானமாக நிறைவேற்றி டெல்லிக்கு அனுப்பியிருக்கிறார்கள். நான் முதலமைச்சராக இருந்த பொழுது மும்மொழி கொள்கை பற்றி காங்கிரஸ் உறுப்பினர்கள் அப்பொழுது இருந்த காங்கிரஸ் பேசுகின்ற பொழுது நானும் எழுந்து திராவிட இயக்கத்தினுடைய எங்களுடைய தலையாய கொள்கை இருமொழி கொள்கைதான் என்று நானும் பேசியிருக்கிறேன். ஆக அந்திலிருந்து எங்களுக்கு எந்த இடர்பாடும் இல்லை. உறுதியாக சொல்கிறோம், தமிழக மக்கள் இருமொழி கொள்கையில்தான் தங்களுடைய உயிர் மூச்சாக நிலைத்துக் கொண்டிருக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார்? தேர்தல் வந்து 10 மாதம் தான் இருக்கு, பெருசா டைம்லாம் கிடையாது. எப்படி சார் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள வாய்ப்பு இருக்கா? ஊடக ஆதரவுல போய் சந்திக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் சொல்லியிருந்தீங்க ஏர்லியரா போறோம், டூர் போறோம்.
உறுதியாக சுற்றுப்பயணம் சென்று வாக்காளர்களை சந்திக்கின்ற வாய்ப்பு உறுதியாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.